Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாநில அரசு நிதி கேட்டதும் கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசு ஏடிஎம் இல்லை அப்படின்ற மாதிரி நிதித்துறை அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள், நாங்கள் கட்டின வரி பணத்தை தான் கேட்குறோமே தவிர யாருடைய அப்பா பணத்தையும் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க சொன்னது தப்பு தான். மக்களோட வரி பணம் தான் கேட்குறது, அதை தான் கொடுக்கணும். மக்களுக்கு சேவை செய்ய தான் அவங்க இருக்காங்க. அவங்க அப்பா வீட்டு பணம் ஒன்றும் கொடுக்கல. அந்த அம்மா சொல்கிறது எல்லாமே பொய் தான்.
கரபன்ல
வாயை திறந்தா பொய் வரும். உண்மை பேசுறதுக்கு கிடையாது அந்த அம்மா. அவங்க ஜனங்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. போடவும் மாட்டாங்க.
இந்தியாவில் இருக்க மாநிலங்கள்லே அதிகமாக ஜிஎஸ்டி கொடுக்குற மாநிலத்தில் வந்து ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். முதலிடம் மகாராஷ்டிராவாக இருக்கலாம், ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அப்படி தமிழ்நாட்டோட வரியை ஃபுல்லாக இவங்க வந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாடு ஒரு பேரழிவை சந்திக்கும் போது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிதியை கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் என்ன ஏடிஎம்மான்னு கேட்குறத வந்து தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அவங்க வந்து ஒரு நாமினேஷன் அப்பாயிண்டட் தான், அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. அதனால் அவங்களுக்கு அதனாலே என்னமோ அவங்க மக்களோட வந்து வலிகள் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இனி வருங்காலங்களில் அடுத்தால எந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் முக்கியமான பதவிகளில் இந்த மாதிரி நியமன இதில் வந்து பதவியில் உட்கார வைக்கக்கூடாது. மக்களால் தே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை தான் முக்கியமான ஒரு அமைச்சர் பதவியில் வைக்கணும்.
ஆமாம், இன்றைக்கி மக்களுக்கு வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு பணம் வேணும். மக்கள் வந்து தூ சென்னையில் thoothukudi அதிகப்படியான மழை பெஞ்சிருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிதி கொடுக்கணுன்னா கொடுத்து தான் ஆகணும். அவங்க பின்ன பின்ன வரி க உதயநிதி கேட்கறது கரெக்டான கேள்வி தான் அது. அதாவது மத்திய கவர்மெண்ட்டுங்கிறது வந்து மாநில கவர்மெண்ட்டுங்களுடைய வரி வாங்குறாங்க, ஜிஎஸ்டி வரி எல்லா வரியும் வாங்குறாங்க, பணம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ மக்களுக்கு இந்த மாதிரி நிவாரண நேரத்தில் உதவி உடனே பண்ணி, இது உடனே பண்ண வேண்டியது. இது ஏதோ ஒரு வாரம் கழிச்சு பத்து நாள் கழிச்சு இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லாமவோ பால் வாங்க கூட வழி இல்லாமவோ சாப்பாட்டுக்கு இருந்து பூரா வெள்ளத்தில் போயிடுச்சுன்னு ஜனங்க அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதை கொடுத்து உதவுறதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஒன்றிய கவர்மெண்ட். அப்படி இல்லைன்னா அவங்க ஏன் பண்ண வரி வாங்காத, என்கிட்ட என்கிட்ட வரி வாங்க நீ கொடுக்க தேவையில்ல, ஏடிஎம் மிஷினில் வச்சும் கொடுக்க தேவையில்ல, உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஜிஎஸ்டி என்கிட்ட வாங்காத, எந்த வரியும் நாங்கள் கட்ட மாட்டோம் மாநில கவர்மெண்ட்டு. ஒன்றும் பிரச்சனை. nirmala sitharaman அவங்க அப்பனோ இல்லை மோடி அவங்க அப்பனோ ஆத்தால சம்பாதிச்ச பணத்தில் கேட்கல. மக்கள் ஒவ்வொரு மக்களும் வரி கட்டுறோம். இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுக்கும் வரி கட்டிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஜிஎஸ்டின்னு பதினெட்டு பர்சன்ட் வரி வாங்குறீங்க, அது இல்லாமல் எல்லாத்துலேயும் வரி வாங்குறீங்க. அதை தான் எங்களுக்கு மக்கள் கேட்குற மாதிரி தவிர தப்பு கிடையாது. உதயநிதி கேட்டால் தவறான வார்த்தை கிடையாது, நியாயமான கேள்வி தான் அது. அது எல்லா மக்களும் கேட்குற கேள்வி தான். இன்றைக்கி எல்லா மக்களும் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்குற கேள்வி தான் உதயநிதி கேட்டிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏன்னா அவங்க சொல்லக்கூடாது. அதுமாதிரி என்ன ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து பொறுப்பாக பதில் சொல்லணும், ஓகேங்களா? இவங்க கேட்குற விதம் வந்து நிவாரண நிதி தான் கேட்குறாங்க. அவங்க வந்து அது ஏடிஎம் நக்கலாக சொல்லக்கூடாது. அப்போ ஏடிஎம் யாரும் எடுத்து போகலாமா காசு சொல்லுங்கள்? அவங்க வந்து பொறுப்பாக பேசணும். இந்த மாதிரி இருக்குங்க, நாங்கள் ஆய்வு பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன்னா அது முறையான பதில். அவங்க சொன்னது முக்கியம், முற்றிலும் தவறான பதில் அது. ஏடிஎம்ன்ற வார்த்தை அந்த பதவியிலேருந்து அந்த வேர்டு அவங்க யூஸ் பண்ணக்கூடாது.
ஒரு படிக்காதவங்க மாரி பேசக்கூடாது வார்த்தையை, ஓகேங்களா? ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர்னா பொறு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பொறுப்பு வந்து பேசணும். ஒருத்தர் வந்து ஒரு குறை கேட்குறாங்கனாக்கா அந்த குறை என்னன்னு கேட்கணும். சரி, நாங்கள் இதுமாரி இருக்குது ப்ரொசீஜர், ஓகே, கேட்டோன்னே எல்லாமே கொடுக்க முடியாதுன்னு சொன்னாக்கா அது வேறு, ஓகே. ஏடிஎம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் முறையாக கேட்கணும், நான் முறையாக தரேன். தவறு வந்து இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க, வெள்ளம் பாதிப்பு, அது என்ன கேட்குறேன்னு சொன்னால் ரைட், நியாயமான விஷயம் அது. அதை விட்டு இது ஏடிஎம் நீங்கள் எடுத்தானே கேட்டு கொடுக்குறதுக்கு அந்த அவங்க சொன்ன முற்றிலும் தவறானது அது.
இது இந்த மாதிரி இதெல்லாம் கொழுப்பான பதிலெல்லாம் சொல்லவே கூடாது. எப்பவுமே ஒரு மேலே பதவியில் இருக்கிறவங்க வந்து பொறுப்பான பதில் தான் சொல்லணும். ஏடிஎம்னா இது பண்ணக்கூடாது. இந்தியாவில் நம்மளோட ஜிடிபி, தமிழ்நாடு ஜிடிபி இது வந்து செகண்ட் பிளேஸ். நம்மளோட டேக்ஸ் கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ஹையர் ஹையராக இருக்குது. அதனால் இதை வந்து இந்த ஸ்டேட்டை வந்து நல்லா இது பண்ணணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து ரொம்ப இது இருக்குது. இல்லாட்டி இந்தியாவோட அந்த டெமோக்ராட்டிக் இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே இருக்காது. சரியா? ஸ்டேட் மட்டும் சென்ட்ரல் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்டுக்கு பேக் இது இல்லாட்டி இது வந்து நம்மளோட டெமோக்ராட்டிக் வேல்யூ வந்து இதுக்கு இல்லவே இல்லை. அது.
மாதிரி
ஏடிஎம் மிஷின்னா அப்புறம் அந்த பதிவில் நீங்கள் ஏன் இருக்கிறீங்க? நீங்கள் அந்த பதிவில் இருக்கிறதுனால தானே உங்களை கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன பேட்டி கேட்குறீங்கன்னா எது கேட்குறீங்க? எதை எதோ சொல்லுவேன்னு தானே பேட்டி கேட்குறீங்க.
மாதிரி
அவர் கேட்குற அவர் உரிமைம்மா. தமிழ்நாட்டில் அவ்வளோ பாதிப்பு இருக்குது. இப்போ டெல்லி சர்க்கார் தர்றதுன்னா அவர் வீட்டிய பணத்தை கொடுக்க போகிறது டெல்லி சர்க்கார். எங்கள் வீடு எங்கள் வீடு ஆட்டோ வீடியோ வரி, நான் போக்குவரத்து வரி, எல்லா வரியும் கட்டுறதுனால தான் கொடுக்குறது. அவர் கேட்குறதுல எந்த தவறும் இல்லையே.
மத்திய அரசு சப்போர்ட்டு வந்து கிடையாது, திமுக வந்து கிடையாது. மத்திய அரசு சப்போர்ட் வந்து திமுக வந்து கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இப்போ திமுக வந்து எவ்வளோ நல்லது பண்ணிட்டு வராங்க, சரிங்களா? அதே மாதிரி மத்திய அரசை வந்து திமுக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அது தவறு தான். அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது. அது ஏன்னா அது போய் போய் எடுக்க முடியாது. அது மாதிரி கொடுக்கவும் கூடாது. அவங்க கவர்மெண்ட்டாக பார்த்து தானே கொடுக்குறது இது. இதை போய் ஏன் அந்த மாதிரி அவங்க சொல்லணும்? அது தவறு தான். அது அந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடாது தான். அவங்க வந்து அது ஏடிஎம்மே எடுக்கிற மாதிரி அவங்க ஏன் சொல்லணும்? இது மாநில அரசு தானே கொடுக்குது, இவங்க ஒன்றும் கொடுக்கலையே. இவங்க கஜானா இருந்தால் கொடுக்குறாங்க. இது அவங்க செட்டில்மெண்ட் அவங்க கொடுக்குறது விருப்பம். இவங்க போய் ஏடிஎம்மில் எடுக்கணும்னு சொல்கிறது தவறு. அதை சொல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு தவறு. அது வந்து ஜென்டில்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குற டிபார்ட்மெண்ட், அதுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
மக்களால் தேர்ந்தெடுத்து அவங்க அந்த பதவிக்கே வந்திருக்க மாட்டாங்க. இந்த த தமிழ் இசையெல்லாம் இருக்காங்களே, அவங்கள மாதிரி தான் இவங்களும். ஏன்னா அவங்க ஒரு தமிழ்நாட்டுக்காரங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அவங்க சொல்லியிருந்தா அது ரைட்டு. அதுக்கு ஸ்டாலின் நல்லா பதில் சொல்லியிருக்காரு, udhayanidhi stalin. பேப்பரில் பார்த்தீங்களா, மலை முரசில் ஐநூறு பேர் மறியல் பண்ணியிருக்காங்க காசு இல்லாமல். அந்த அம்மா அது மாதிரி பேசுது.
அவங்க எப்படி எதை வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க ஏடிஎம்னா என்ன ஏடிஎம், எதை வச்சு ஏடிஎம் சொல்கிறாங்கன்னு எனக்கு அது சரியாக ஜீர்ணிக்க முடியல மேடம். எதனால் அவங்க nirmala sitharaman சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அது ஏடிஎம் மாதிரியா இருக்குது சொல்லுங்கள். அது ஏற்றுக்கிற சூழ்நிலை இல்லை மேடம். அது நம்ம மக்கள் ஒன்றும் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல.
அப்போ அவங்க சொன்னது தவறுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக மேடம், நூற்றுக்கு நூறு தவறு தான். எப்படி ஏடிஎம்னு எப்படி சொல்லலாம் அவங்க?
அவங்க என்னென்னா அவங்கள்ட்ட ஃபண்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. மேபி அவங்க ஆல்ரெடி தமிழ்நாடு மேலே எல்லா விதமும் பாலிடிக்ஸ் இருக்குதா இருக்குது. அவங்க அதை அதுக்காண்டி அவங்க பிரித்து கூட பார்க்கலாம். ஆனால் ஆனால் அவங்க தான் அது பண்ணணுமே.
கவர் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறதும் அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த ஃபண்டிங்கை கொடுக்கணும். அன்றைக்கி அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் கூடாது. இதுக்கு முன்னாடி இது எந்த ஒரு இதுக்கும் கொடுக்காம இருக்காங்களா? இது கண்டிப்பாக கொடுத்து தான் தீரணும். அவங்க அப்படி சொல்லக்கூடாது தான். அது
பொறுப்பில்லாதனத்தில் பேசுகிறது தான். அவங்க வந்து நிதி அமைச்சர்ன்ற திமிரில் பேசுகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வேறு ஒன்றும் அவங்க வந்து அரசாங்கம் பண்ணுற மாதிரி தெரியல. ஏதோ அம்பானிக்கும் அதானிக்கும் குடும்பம் இது இதுக்கு பண்ணுற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் மக்கள் அது போக போக புரிஞ்சுப்பாங்க. மக்கள் புரிஞ்சும் போது தான் பிஜேபி நிலைமை என்னன்னு தெரியும். அது மக்களால் தேர்ந்த nirmala sitharaman கிடையாது. அது நியாயமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு நிதி அமைச்சராக இருக்கிறதான தகுதியே இல்லாதவங்கள தான் மோடி வச்சிருக்காரு. nirmala sitharaman யார்? அவங்க வந்து ஒரு பிராமின் வீட்டு பொ பொம்பளைன்றதுனாலையும் ஒரு உயர்வு ஜாதியில் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப அருவாளி நினச்சி மோடி வச்சிருக்காரு. தவிர மக்களால் தேர்ந்தெடுக்க சொல்லி ஏதாவது ஒரு மாவட்டத்தில் நின்று ஒரு எம்பி சீட்டு வர சொல்லி பார்ப்போம், nirmala sitharaman யாருன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்களா சொல்லி பார்ப்போம், போட மாட்டாங்க. அதனால் அந்த திமிரில் தான் பேசுகிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்காத பேசுறது அருகதே இல்லாதவங்க தான் அந்த மாதிரி பேச்செல்லாம் பேச முடியும். மக்களால் தேர்ந்தெடுத்து பொறுப்புள்ளவங்க பேசுகிற பேச்சு கிடையாது. ஏடிஎம்லேருந்து பணம் கொடுக்குறான்னு கேட்குற கேள்வி வந்து ஒரு நிதியமைச்சராக இருக்கிறவங்க சொல்கிற வார்த்தை கிடையாது. அது மக்களுக்கு வந்து இந்த நேரத்தில் துயரப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட்டோட பொறுப்பு. மோடி சொல்ல சொல்லலாம் அந்த வார்த்தையை. nirmala sitharaman சொல்லிட்டாங்களா ஏடிஎம்லேருந்து நாங்கள் பணம் எடுத்து கொடுக்குவான்னு கேட்க சொல்லலாம். என்ன அது நடக்குதுன்னு பார்த்து சொல்லலாம் அவங்கள.
இப்போ udhayanidhi stalin அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மக்களுடைய வரி பணத்தை தான் கேட்குறோம், யாருடைய அப்பாவுடைய பணத்தையும் நாங்கள் கேட்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
சரியான பதில் தானே இது. மக்களோட ப பணம் தானே. சென்ட்ரல் சென்ட்ரலுக்கு வந்து எதுவுமே ஒரு டெரிட்டோரியல் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. எந்த லேண்டை அவங்க வந்து ஆட்சி செய்கிறது கிடையாது. மாநிலம் தான் வந்து எல்லா இதுவும் ஆட்சி பண்ணுறாங்க. மாநிலம் தான் எல்லாரோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸையும் பார்க்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கிடையாது, யூனியன் கவர்மெண்ட் தான் கான்ஸ்டியூஷன் படி. அவங்க வந்து எந்த ஒரு நிலத்தையும் வந்து ஆள்றவங்க கிடையாது. வெல்ஃபேர் வந்து ஸ்டே டேரெக்டாக வந்து அவங்க பண்ண அவங்க வந்து அவங்களோட ஸ்டேட்டுக்கு தான் வந்து நியர்னஸ் அதிகம். அதனால் இவங்க udhayanidhi stalin சொல்கிறது ரொம்ப நூற்றுக்கு நூறு சரி.
அவர் கரெக்டாக தான் கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து நம்ம தமிழக மக்கள் வந்து ஒரு இயற்கை பேரிடர், இந்த இயற்கை பேரிடர்னு முதல்ல ஒத்துக்கிடணும். இதை விட வந்து இந்த எல்னினோ எஃபெக்ட்னால வந்து இவ்வளோ பெரிய பேரழிவை வந்து நம்ம தமிழகம் சந்திச்சிருக்கு. இது வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் வரக்கூடிய காலங்கள் வந்து இதை விட அதிகமாக தான் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பாதிக்கப்பட்ட இந்த நிலமையில வந்துட்டு நம்ம தமிழக மக்களுடைய ஒரு வருத்தத்தை அவர் வந்து அந்த வார்த்தைகளில் தெரிவிச்சிருக்காரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆமாம், அவங்க அவங்க கொடுக்கறது கொடுக்காததுனால தானே அந்த வார்த்தைகள் பயன்படுத்த விட வேண்டியதாக இருக்குது. தமிழகத்தோட வரி மட்டும் வேணும், ஆனால் தமிழக மக்களுக்கு வந்து எதுவுமே நாங்கள் திரும்ப கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது வந்து அது நியாயம் இல்லைல்ல.
அப்போ udhayanidhi stalin அவர்கள் சொன்னது சரிதான்.
ஆமாம், சரிதான்.
மக்கள் பணம் கேட்குற சொன்னால் அது ரைட்டு, யாருடைய அப்பா பணம் கேட்க சொல்லக்கூடாது. இதுவும் இதுவும் தவறு, கண்டிக்கக்கூடிய விஷயம் தான். பேசுகிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ஒரு பொறுப்பு இருந்தால் ஒரு ஒருத்தர் அந்த பொறுப்பாக பேசினா தான் பொறுப்பான பதில் வரும். நீ ஒருத்தர் ஒருத்தர் கலாட்சியத்துக்கான இது வந்து பொ- பொதுவான விஷயம். இது ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் அடிக்கிற விஷயம், பர்சனல் விஷயம் கிடையாது. பர்சனலாக ஒருத்தர் கமெண்ட் அடிக்கிறது வேறு விஷயம். மக்கள் விஷயம் பேசுகிறப்போ இவர் வந்து மக்கள் பணம் தான் நான் கேட்குறேன்னு சொன்னது தப்பாக கிடையாது. அவன் அப்போன்ற காசு சொன்னது அதுவும் தவறான வார்த்தை தான், அதையும் கண்டிக்கிற விஷயம் தான்.